இன்றைக்கி anmeega thagaval தாந்திரிக பிராயசத்தில் ரொம்ப அற்புதமான சில விஷயங்கள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச அந்த நபர் சொன்னேன்ல, கர்நாடகாலேருந்து அவன் வந்து இந்த ஆன்மீக விஷயத்தில் அவர் பண்ண ஒரு பெரிய இது வந்து காத்தாலேருந்து அவர் கூட இருந்தேன். ஒரு வயசானவா தம்பதி தான், ரொம்ப அற்புதமான வாழ்க்கை. இதை நான் சொல்கிறேன் பாருங்கள், நீங்கள் அப்படியே மனசில் அப்படியே பார்த்து பாருங்கள். இது காத்தால எந்திரிச்சார், ஒரு பால் மட்டும் ஒரு டம்ளர் குளிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து குளிச்சுட்டு வந்தார். அது குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணி இருக்குது பற்றில, அந்த தண்ணியில் ரெண்டு ரெண்டு வேப்பிலையை போட்டார். ரெண்டு வேப்பிலையை போட்டு அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா ரெண்டு விபூதியை போட்டார் தண்ணியில், குளிக்கிற தண்ணியில். ஃபஸ்ட்டு எதிர்த்தோன்னே மந்திரத்தை சொல்லி வருணத்தை வருணனை ஜபம் பண்ணிட்டு சிவநாமத்தை சொல்லிட்டு அந்த தண்ணியை எடுத்து கிழக்க பார்த்து நின்று ஊற்றிண்டார். அந்த கிழக்க பார்த்து நின்று ஊற்றின்றதுக்கப்புறம் முடிச்சதுக்கப்புறம் வெளியில் வரார். துண்டை ஈரன் பண்ணி அந்த ஈரனோட தோர்த்திண்டார். தோர்த்திண்டு நேராக வந்து சுவாமி ரூமுக்கு ஒரு மடி துணியை உடுத்திண்டு உட்காந்து பூஜை பண்ணார். அது விபூதி வக்ஷதை பார்த்த உடனே எனக்கு ஒரு பெரிய இது, விபூதி அப்படி தண்ணியில் குழச்சி அந்த நிதானம் பார்த்துட்டேன்னா அற்புதமாக இருக்கும். ஒரு மெடிடேட்டிவாக ஒவ்வொரு காரியத்தை பண்ணுறார். அப்படியே எடுத்து இங்கேருந்து இங்கே வைக்கிறதுக்கு எத்தனை நிமிஷம் ஆகும்? நான் விபூதி வைக்கிறேன், ரெண்டு செகண்டில் இப்படி வச்சுருப்பேன். பட் அவர் வச்சது பார்த்துட்டேன்னா அப்படியே நம சிவாய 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 அப்படியே கொண்டு வர கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் அதுக்கே ஒதுக்குறார். அப்படியே இப்படி வைக்க வைக்கவே இந்த பக்கம் காஞ்சிருமாட்டிருக்கு. அப்படியே மெதுவாக வச்சு அதுக்கப்புறம் கைகள் அப்படியே மெதுவாக வைக்கிற உண்மையாகவே கடவுள் வந்து உட்காந்துருவார். அந்த மாதிரி ஒரு டீப் மெடிடேட் ஸ்டேட்டில் அவர் மைண்டு வந்து போகுது. நம்ம அவரை பார்க்குறோம். சில பேருக்கெல்லாம் என்னடா இவர் லேட் பண்ணுறாரு, நம்ம வேறு வேலையை எடுத்து பார்த்துட்டு இருப்பேன். நான் அப்படி இல்லை, உட்காந்து அதை பார்க்குறேன். அதுக்கப்புறம் அவருடைய ருத்ராட்சம், அவருடைய இது, அந்த சிவலிங்கம் எல்லாம் எடுத்து வச்சு பூஜை பண்ணுறார். நிதானமாக பூஜை பண்ணோன்னா அந்த வீட்டில் அந்த மாமி வந்து அவருக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறா. ஹெல்ப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவர் சாப்பிட்ட சாப்பாடு பார்த்துட்டேன்னா பால் சாதம் சாப்பிட்டார். பால் சாதம் சாப்பிட்டு முடிச்சோன்னே சர்க்கரையை போட்டு பால் சாதம் சாப்பிட்டார். சாப்பிட்டு முடிச்சோன்னே வெளியில் உட்காந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். உட்காந்து என்கிட்ட பேசிகிட்டே இருக்கார், நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டே இருக்கார், பேசிகிட்டே இருக்கு. சைடில் வந்து ஒரு ஜபம் போயிட்டே இருக்கார். இந்த பக்கம் பேசிகிட்டே இருக்கார், இந்த பக்கம் ஜபம் போயிட்டே இருக்கு, இந்த பக்கம் பேசிகிட்டே இருக்கார், இந்த பக்கம் ஜபம் போயிட்டே இருக்கு. நான் நினச்சேன் எவ்வளோ ஆன்மீகத்துக்குள்ளே இருந்துட்டு இருக்கார். அப்புறம் பின்னாடி தோட்டம் இருக்குது. அந்த பின்னாடி தோட்டத்தில் அப்படியே குச்சியை வச்சு ஒரு பனியனை போட்டுட்டு அப்படியே பின்னாடி நடந்து போய் அந்த காய்கறி இதெல்லாம் பார்த்தார். மாட்டு தொழுவம் இருக்குது, மாட்டு தொழுவத்துக்கு கூட கொஞ்சம் நேரம் இருக்கா, வேலை செய்கிற ஆட்கள் கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு கிணத்தை போய் இப்படி எட்டி பார்த்து கிணத்துக்கிட்ட இப்படி நின்றுண்டு அப்படியே பின்னாடி போய் ஃபுல்லாக எல்லாம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி மாட்டை வந்து தடவி மாட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு ரெண்டு நிமிஷம் உட்காந்து இது பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே வர்றார். வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் சாப்பிட்றார். திருப்பி தயிர் சாதமோ ஏதோ ஒன்று அந்த என்ன வச்சுருக்காலோ அதை கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு மத்தியானம் கொஞ்சம் அப்படியே அந்த அந்த இதில் வச்சு இப்படி காலை நிமித்தி அப்படியே படுக்கிற இதில் அப்படியே படுத்துட்டு அவருடைய வாய் வந்து மந்திரம் சொல்லிகிட்டே இருக்குது. திருப்பி சாயந்தரம் அதே மாதிரி உட்காந்து ஜபம் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த விபூதி வச்சுன்றது, அவர் வந்து அந்த சந்தனத்தை வச்சுன்றது, அதை வந்து பூஜை பண்ணுறது. சாயந்தரம் கன்ஃபார்மாக கோயிலுக்கு போயிடுறார். கோயிலுக்கு போயிட்டு முடிச்சுட்டு அந்த சுவாமியை தரிசனம் பண்ணி உட்காந்து வேத பாராயணம் அங்கே நாலு பேர் மந்திரம் சொல்லிட்டு இருக்கா, அவளுக்கெல்லாம் தட்சணையை கொடுத்துட்டு உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் வாசலில் வந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறம் போய் திருப்பியும் படுக்கிறார். ரொம்ப அற்புதமாக இருந்துட்டு, ரொம்ப அற்புதமாக இருந்த ஒரு பெரிய ஒரு எனர்ஜி, பெரிய எனர்ஜி. கிராமங்கள்லாம் இப்படி தான் சார் இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவேன். பட் நான் அனுபவித்து பார்த்தேன் அவருடைய அந்த விபூதி வைக்கிறது. நான் இப்போ சொன்னது கூட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கும். அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் அதோடைய பார்வையில் நான் வந்து அனுபவிச்சிருக்கோம். அந்த மாமி வந்து வாழை இலையில போட்டான் மத்தியானம் சாப்பாடை. நான் கேட்டேன், மாமி இன்றைக்கி நான் வந்திருக்கேன்னு வாழை இலையில இருக்கு, டெய்லி எங்கள் ஆற்றுல இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக போச்சு, ஆச்சரியமாக போச்சு, ஆச்சரியமாக போச்சு. அது மாதிரி பெரிய விஷயம். சாயந்தரம் நான் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்புறேன். கரெக்டாக எனக்கு ஒரு வேஷ்டி துண்டு, என் ஆத்துக்காரிக்கு ஒரு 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 இது வஸ்திரம், குழந்தைகளுக்கு. இதை வந்து உள்ள மத்தியானமே பேசி எடுத்து வச்சுருக்கா. ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு அன்னோன்யம், எவ்வளோ ஒரு புரிதல், வீட்டுக்கு வந்தவங்களுக்கு எப்படி ஒரு ரெஸ்பெக்டு. அவள் வந்து அவள் வேலையை தடங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறா. அங்கே கூட்டிகிட்டு போகிறது, இங்கே கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரிலாம் இல்லை. அதே வீட்டுக்குள்ளே அதே இதோடு இருக்கா. குடும்பத்தை பற்றி விசாரிச்சுக்கிறா, சாப்பிட்றா, ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறது, எங்கேயா போயிட்டு வரனா போயிட்டு வாங்கன்னு சொல்கிறது. பா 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 பெரிய விஷயம். நம்ம ஒரு கெஸ்ட்டை வீட்டுக்கு கூப்பிட்டு நம்ம அவள் கூட சுற்றி அவங்க எங்கே போய் அங்கே போய் இங்கே போய் இங்கே போய், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் பெரிய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்க வேலையும் கெடாமல் நம்ம வேலையும் கெடாமல் ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த மாதிரி நான் வந்து ஒரு பெரிய அனுபவம். நான் சொன்னது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான். இந்த லைஃப்பில் நம்ம விபூதி வைக்கிறதுலேருந்து ஆரம்பித்து, இந்த சுவாமி கும்பிட்றதுலேருந்து ஆரம்பித்து சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மனசை ஒரு ஆன்மீக மயமாக்கணும்னா அது ஒரு பெரிய பெனிஃபிட் உண்டு. சரி, இன்றைய தினத்தில் ரொம்ப அற்புதமான ஆன்மீக தமிழ் பார்த்தோம். லைஃப் சிஸ்டம், லைஃப் வந்து ஒரு பெரிய சிஸ்டம். கிடைச்ச இந்த நாட்களை ரொம்ப அழகாக பயன்படுத்துறது நல்லது. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் magesh iyer. நாளைய தினத்தில் தமிழ் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டை வெகு சிறப்பாக கொண்டாடுவோம். தமிழர் என்று சொல்றடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லுவாங்க. உண்மையாகவே இன்னைக்கு உலக அளவில் தமிழ் மக்கள் தமிழில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நிலையில் இருக்காங்க. நம்மளுடைய மொழி, நம்மளுடைய தேசம் நமக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். அது மாதிரி நாளைய தினத்தில் இந்த நாளை ஒரு சாதாரண நாளும் இல்லாமல் சிறப்பான நாளாக கொண்டாடுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் magesh iyer.